விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே ஹவுதிக்கள் மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு பாரதூரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இலகுவான தாக்குதல் கிடையாது. அதாவது மூன்று அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள், அதில் மிகப்பெரிய ஒரு விமானம் தாங்கி கப்பல் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல், அதே போல மற்ற இரண்டும் ஆஹா இதுதானே தாக்குதல் என்று சொல்லும் அளவுக்கு வியக்கும் அளவுக்கான தாக்குதல்களாக இருக்கிறது. ஏவுகணை தடுப்பு போர்க்கப்பல்கள் மொத்தமாக மூன்று கப்பல்களை செங்கடலிலும் அரபிக்கடலிலும் தாக்கி தீக்கிரையாக்கி இருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் நேர்களே. அதன் அடிப்படையில் அமெரிக்காவுக்கு சொந்தமான போர்க்கப்பல்களை ஹவுதிக்கள் தாக்கி அழித்திருப்பதாக ஹவுதிக்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். இதனை இப்போது அமெரிக்காவினுடைய பென்டகனும் உறுதிப்படுத்தியிருக்கு. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து ஹவுதிக்கள் நடாத்திய குரூஸ் ஏவுகணை மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமானங்களினுடனான தாக்குதல்கள் மூலமாக இந்த மூன்று கப்பல்களும் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாக ஹவுதிக்களினுடைய இராணுவ ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த கப்பல்கள் மூன்றிலும் இருந்தவர்கள் பணியாளர்கள் மற்றும் அதனுடைய ஆயுதங்கள் தொடர்பிலான சேத விவரங்கள் குறித்து அமெரிக்க தரப்பினால் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. என்ற போதிலும் அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானம் தாங்கி போர்க்கப்பல்களுள் ஒன்றான ஆப்ரஹாம் லிங்கன் மற்றும் இரண்டு போர் கப்பல்கள், மொத்தமாக மூன்று கப்பல்கள் இதன் போது தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருப்பதாக பென்டகனினுடைய ஊடக பேச்சாளர் விமானப்படையினுடைய மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க மத்திய கட்டுப்பாட்டு தளத்தினுடைய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர்கள் பாப் அல் மந்தப் பகுதியினூடான தாக்குதல்களை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த இரண்டு தாக்குதல்களிலுமே இரண்டு போர்க்கப்பல்களினுடைய தாக்குதல்களை மாத்திரமே தாங்கள் உறுதிப்படுத்துவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஆனால் அந்த இரண்டுக்கும் மேல் விமானம் தாங்கி கப்பலையும் தாங்கள் தாக்கி தீக்கிரையாக்கியுள்ளதாக ஹவுதிக்கள் தெரிவிக்கிறார்கள். ஹவுதிக்கள் வெளியிட்டுள்ள காணொலியில் இது தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ஸ்டாக்டேல் மற்றும் யுஎஸ்எஸ் ஸ்ப்ரோன்ஸ் ஆகிய ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பல்கள் இதன் போது தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறைந்தது எட்டு ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஐந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் மூன்று குரூஸ் ஏவுகணைகள் இந்த தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த அனைத்து, அதாவது குரூஸ் ஏவுகணை மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை, ஆளில்லா விமானங்கள் என்பன குறித்த இரண்டு அமெரிக்காவினுடைய ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பல்களை தாக்குவதற்கும் இதர அமெரிக்காவினுடைய போர் விமானம் தாங்கி கப்பலான அப்ரஹாம் லிங்கன் கப்பலை தாக்குவதற்கும் பயன்பட்டுள்ளதாகவே சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அமெரிக்க கடற்படை இதனுடைய தாக்குதலின் போது தங்களினுடைய கடற்படை வீரர்களுக்கு எவ்வித ஆபத்துகளோ சேதங்களோ ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளது. இதேவேளை தனக்கு இந்த அப்ரஹாம் லிங்கன் கப்பல் குறித்தான தாக்குதல் தொடர்பில் எவ்வித தகவல்களையும் கிடை கிடைக்கப்பெறவில்லை என்று ரைடர் தெரிவித்துள்ளார். ரைடர் என்பவர் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த அமெரிக்காவினுடைய கடற்படையினுடைய, அதாவது அமெரிக்காவினுடைய பென்டகன் சார்பிலே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்று உறுதிப்படுத்திய விமானப்படையினுடைய அதிகாரி அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல செவ்வாய்க்கிழமையினுடைய முன்னேரம் ஹவுதிக்கள் இதனை உறுதிப்படுத்தியிருந்தார்கள், தாங்கள் வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டோம் என்று. ஹவுதிக்களினுடைய இராணுவ பேச்சாளரினுடைய எக்ஸ் தளத்திலும் அது பதிவேற்றப்பட்டிருந்தது. ஹவுதிக்களினுடைய ஊடகமும் அதனை செய்தியாக வெளியிட்டிருந்தது. இந்த நேரத்தில் தான் ஹவுதிக்களை பொறுத்தளவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய நவம்பர் இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து இதுவரை கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கப்பல்களை அவர்கள் பகுதியளவிலோ முற்றாகவோ தாக்கி அழித்திருக்கிறார்கள் அல்லது தீக்கிரையாக்கி இருக்கிறார்கள். இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், அதே போல ஏவுகணைகள், இப்படி பல இவற்றுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. நீர்மூழ்கி ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாக சர்வதேச செய்திகள் ஏற்கனவே தெரிவித்திருந்தன. நான்கு பேர் மொத்தமாக இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு கப்பல்கள் மொத்தமாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன இதுவரையான அனைத்து காலப்பகுதியிலுமே. குறிப்பாக த கேலக்ஸி லீடர் உங்களுக்கு தெரியும், அந்த கப்பலினுடைய, அதாவது பிரித்தானியாவுக்கு சொந்தமான ஜப்பானிலிருந்து இயக்கப்பட்ட அந்த வணிக கப்பல், அது கடத்தப்பட்டுத்தான் முதற் தடவையாக யமனினுடைய ஹவுதிகளினுடைய கடல் ரீதியான இஸ்ரேல் எதிர்ப்புவாதம் ஆரம்பிக்கப்பட்டது. இது எல்லாமே பலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலினுடைய நிலைப்பாடுகள் நிறைவுறும் வரை தொடரும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த நேரத்தில் தான் அமெரிக்கா, பிரித்தானியா ஒன்றிணைந்து ஹவுதிகளினுடைய இலக்குகளை தீர்மானித்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. நேற்று கூட அமெரிக்கா பல்வேறு, அதாவது இஸ்ரேல் பல்வேறு நிலைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை பெய்ரூட் நகரத்திலே மேற்கொண்டிருந்தது. இதன் பிற்பாடுதான் இந்த ஒரு நிலைப்பாட்டை இப்போது சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. ஹவுதிகளினுடைய இலக்குகளை தீர்மானித்து எவ்வளவுதான் தாக்கினாலும் அவர்கள் மிக மிக உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களை வெற்றி கொள்வது என்பது மிக கடினமானதாக இருக்கிறது. உலகத்தினுடைய பல்வேறு அமைப்புகளுக்கு எதிரான போர்களிலே அமெரிக்கா பல்வேறு இழப்புகளை சந்தித்திருந்தாலும் ஹவுதிகளுடனான போரில் அவ்வளவு ஒரு, அதாவது மும்முனைப்பான ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் கொள்ளாமைக்கு காரணம் அவர்களுக்கும் தெரியும் அவர்களினுடைய உறுதிப்பாட்டை. எனவேதான் அவர்கள் சற்றேனும் இஸ்ரேலை முன்னகர்த்துவிட்டு பின்னால் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை கருதக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இதேவேளை நாங்கள் இன்னொரு விடயத்தினையும் பார்க்க வேண்டும். எகிப்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் இப்போது லெபனானுக்கு வந்திருக்கிறார். அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதலிலே உட்படுத்தப்பட்ட பெய்ரூட்டினுடைய விமான நிலையத்திற்கு தான் அவர் வருகை தந்திருக்கிறார். இது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.
இது இப்படி இருக்கின்ற போது இருபத்தெட்டாம் தேதி நவம்பரில் இடம்பெற இருக்கக்கூடிய மக்காபியினுடைய அணிக்கும் ஸ்தான்புல் அணிக்கும் இடையிலான, அதாவது ஐரோப்பிய கால்பந்தாட்ட தொடரினுடைய மற்றொரு போட்டி ஹங்கேரிய நாட்டினுடைய டெப்ரீக்கன் என்று சொல்லக்கூடிய நகருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதிலே அதாவது மன்னிக்கவும், ஸ்தான்புலுக்கும் டெல்லவிவுக்கும் இடையிலான போட்டி அல்ல, மக்காபி டெல்லவிவ் அணியினுடைய அடுத்த போட்டி. இது மிக முக்கியமாக மூடு கதவு கொண்ட ஒரு போட்டியாகத்தான் இடம்பெறப் போகிறது. அதாவது உள்ளக போட்டியாக இடம்பெற போகிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கிறது. இந்த சம்பவங்களை தொடர்ந்து தான் அந்த தீர்மானத்தினை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். என்ற போதிலும் ஐரோப்பிய இந்த லீக் போட்டி இடம்பெறுகின்ற போது குறிப்பாக நாங்கள் இன்னொரு விடயத்தினை ஞாபகப்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுகளிலே ஜெர்மனினுடைய யூதர்களுக்கு எதிரான அதாவது அந்த திட்டம் நவம்பரிலே நடாத்தப்பட்டது. அதுவும் இங்கே நாங்கள் நினைவு கூற வேண்டும். இதே காலப்பகுதி தான். அதாவது யூதர்களுக்கு எதிராக மிக முக்கியமாக அவர்களிலே பெரும்பாலானவர்கள் உலக இரண்டாவது உலக மகாயுத்தத்தின் போது கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதுவும் இதே காலப்பகுதியில் தான் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இவைகள் அனைத்துமே இடம்பெறுவது காசாவினுடைய அந்த பிரச்சினைக்கு இஸ்ரேல் செய்கின்ற என்ன சுத்திகரிப்பா தான் இவை அனைத்துக்குமே காரணம். முளையிலே கிள்ளி எறிய வேண்டியதை கிள்ளி எறிந்திருந்தால் இந்த எந்த பிரச்சனையும் இல்லை அல்லவா என்று பலர் கூறுவதையும் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எதைப்படியோ இப்போது அங்கே கட்டுப்பாட்டுக்குள் கலகம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒன்று கூடல் தடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.